Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம topic self confidence through God. கிறிஸ்துவின் மூலம் வரும் தன்னம்பிக்கை. வாழ்க்கையில நம்மை உற்சாகப்படுத்த, பலப்படுத்த நம்ம எப்பவுமே மற்றவங்களை சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மை நாம் உற்சாகப்படுத்துறதே இல்லை, பலப்படுத்துறதும் இல்லை, மாறாக குற்ற உணர்வில் வாழ்றோம்னு சொல்லலாம். ஆனா நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, கடவுளின் பாதத்தின் அருகில் வந்து நம் இருதயத்தோட, முழு இருதயத்தோட நம் பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து அவரிடம் சரணடைந்தா நம்மை புதிய சிருஷ்டியாக மாற்ற அவர் வல்லவர். நம் கனவிலும் எதிர்பாராத நம்பிக்கை, தைரியம், துணிவு நம்ம வாழ்க்கையில தர அவர் தயாரா இருக்காரு. அப்போது நம்மை நாம் பார்க்கும் கண்ணோட்டமே முற்றிலுமாக மாறும். இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். இன்று நம்ம பார்க்க போகும் நபர் பால் ரிச்சர்ட் அலெக்சாண்டர். அவர் தனது 6வது வயதில் போலியோ அட்டாக்கால் பாதிக்கப்பட்டார். சுவாசத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டார். அது மட்டும் இல்ல, தலை, கழுத்து மற்றும் வாய்ப்பகுதி மட்டுமே அவரால் அசைக்க முடியும். மற்ற உடலின் அனைத்து பகுதியும் அசைக்க முடியாத சூழலுக்குள் தள்ளப்பட்டார். அயன் லங் மெஷின் மூலமாக அவரை செயற்கையாக சுவாசிக்க வைத்தாங்க. இது 1 மணி நேரம் கிடையாது, 2 மணி நேரம் கிடையாது, 24 மணி நேரம் கூட மெஷின்ல இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். இது ஒரு வருஷம் கிடையாது, 2 வருஷம் கிடையாது, 71 வருஷங்கள் இப்படியே வாழ்ந்தார்னு சொல்லலாம். இடையில் ஒரு சில நிமிடங்கள் அவரால் சுவாசிக்க முடிந்ததுனால வீல் சேர் உதவியுடன் பள்ளிக்கு செல்வதும் கல்லூரிக்கு செல்வதுமாக இருந்தார். அட்வொகேட்டாக திறமையாக பணியாற்றினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் பல மணி நேரம், நீண்ட நேரம் மெஷின்ல இருந்து கின்னஸ் ரெக்கார்டிலும் இடம்பெற்றிருக்கார். அந்த நேரத்திலும் அவர் கடவுள் மேல் வைத்த நம்பிக்கையை சிறிதும் கைவிடாமல் வாயில் ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக்கை பயன்படுத்தி அது கீபோர்டில் லெட்டர்ஸை டைப் பண்ணி ஒரு புஸ்தகத்தை எழுதினார். அந்த புஸ்தகத்தின் பெயர் 3 Minutes for a Dog, My Life in an Iron Lung. இந்த புஸ்தகம் பல பேரை உற்சாகப்படுத்தியது மட்டும் இல்லாம பல பேரை கிறிஸ்துவின் பக்கம் திருப்பியதுன்னு சொல்லலாம். அவர் இத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்ததற்கு காரணம் அவர் எல்லாம் வல்ல இறைவனையே கை காட்டுறார். இந்த பால் ரிச்சர்ட் அலெக்சாண்டர் வாழ்விலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, அது பிலிப்பியர் 4:13 இருக்கு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்ற வசனம் நமக்கு ஞாபகத்துக்கு வருது இல்லையா? இன்று நம்ம தைரியத்துக்காக எடுத்துக்கொள்ளும் நபர் அபிகாயில். அவங்க பெயரோட அர்த்தம் மகிழ்ச்சிக்குரியவள்னு அர்த்தமா. ஆனா அவங்க வாழ்க்கையில ஆரம்ப கட்டத்துல மகிழ்ச்சி இருந்ததா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கணவரை பற்றி சிறப்பாக ஒன்றும் சொல்லப்படலை. மாறாக அவர் கணவர் நாபாலை குறித்து முரடனும் துரோகிதனமாய் இருந்தான் அப்படின்னு இருக்கு. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, மந்தமான, அவன் செய்யும் செயலில் தீமை இருந்தது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. தாவீது 10 வாலிபரை அவனிடம் உதவி கேட்குமாறு அனுப்பிய போது அவர்கள் மனம் புண்பட பேசி அனுப்பிவிட்டது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அபிகாயிலை குறித்து பேசும்போது அவள் மகா புத்திசாலியாய் இருந்தாள், ரூபவதியாய் இருந்தாள்னு வசனம் தொடங்கும். ஒரு பெண்ணுக்கு அவ ஒடுங்கி போறதுக்கு இது போதாதா அப்படின்னு நமக்கு தோணுது இல்லையா? ஆனா 1 சாமுவேல் 25 அவ பெருந்தன்மையான தாராள குணம் 1 சாமுவேல் 25:18 சொல்லப்பட்டிருக்கும். அவ தாவீதின் கூட இருந்தவங்களுக்கு அவ வாரி கொடுத்தது அழகா விரிவா சொல்லப்பட்டிருக்கும். அது மட்டுமா, அவ தைரியத்தனம், கழுதையின் மேல் அவள் சென்ற விதம், அவ தைரியமானவ அப்படின்றது புலப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த காரியத்தை அவன் புருஷனுக்கு அறிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதுல அவ புத்திசாலித்தனம் புரியுது. யாருக்கிட்ட எப்போ என்ன பேசணும்ன்றது தெரிஞ்சிருக்கு அப்படின்றது புரியுது. தாவீதை கண்டபோது தரையில் முகம் குப்புற விழுந்து பணிந்து அவ நடந்து கொண்ட விதம் அவ பணிவு வெளிப்படுத்துது. அது மட்டும் இல்லாம அறிவார்த்தமா அவ பேசி அவள் கணவனை தாவீதினிடமிருந்து அவள் காப்பாற்றியது, அவ இவ்வளவு அறிவாளி அப்படின்றது புரியுது. எல்லாவற்றிற்கும் மேல் கர்த்தர் மேல் அவள் வைத்த விசுவாசம் எல்லா வசனத்திலையும் வெளிப்படும். கடைசியில கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நன்மை செய்யும் போது உம்முடைய அடியாளை நினைப்பீராகன்னு அவ சொல்ற விதம், அவ கடவுளை எந்த இடத்துல வச்சிருக்கா அப்படின்றது புரியும். இது எல்லாம் ஒரு பெண்ணிடம் இருக்கும்போது அவளிடம் தன்னம்பிக்கை இருக்குன்னு சொல்றதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு தோணுது இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தைரியமா அவர் பாதத்தண்டைக்கு வந்து சேரணும். நம்மை நாம் முழுவதும் அவரிடத்தில் அர்ப்பணிக்கணும். தாழ்த்தி நம்மை அவர் கையில் தந்து ஜீவ பாதை நோக்கி நம்ம நடக்கணும். அப்படி நம்ம நடந்தா நம்மளும் தகுதியானவங்க, மதிப்புமிக்க ஒருத்தர்னு நம்மை நாம் உணர வைப்பார். எப்படி அப்படின்னா, சங்கீதம் 139:16 சொல்லியிருக்க மாதிரி, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமா உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்னு நாம் அவரை துதிப்போம். ஏசாயா 41:10 நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்னு அவர் சொல்ற சத்தம் நம் காது கேட்கும். அது மட்டுமா, எபிரேயர் 13:6 சொல்லியிருக்க மாதிரி நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயம், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லுவோமா? நம்ம நம்மளை எப்படி பார்க்கிறோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.